டிக்டாக் நண்பர்களே கேளுங்க, வாயை திறக்கவே முடியல. Gpmuthu எப்போ எதை பேசுவான்னு சொல்லி எல்லாம் அந்த பேப்பர் ஐடி சில டோலிங் எல்லாம் காத்துட்டே இருக்குது. பயமாக இருக்குது. இனிமேல் எந்த வீடியோ போட்டாலும் கொஞ்சம் பார்த்தான் போடணும். எல்லாம் டோல் பண்ணி டோல் பண்ணி வேறு செத்த பையில. என்னது Gpmuthu மரக்கடை ஏலமா? மரக்கடை ஏலம் விட போறியா?
ரூபாய் ஆயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம், ஆறாயிரம், எட்டாயிரம்.
நாரப்பயில நாரப்பயில நீங்கள் யாரில் நீ ஏலம் விடுறக்கு செத்தா பயிலுலா?
பிம்பிளைக்கு பிள்ளாட்டி.
நீ என் கையில் மாட்டினா எவன் தெரிஞ்ச ஒன்று நான் பிசுக்கி எடுத்துருவேன். செத்தா பையில மூஞ்சி மோனையும். டிக்டாக் நண்பர்களே, திருநெல்வேலிக்கு வந்தேன், ஹோட்டல் சாப்பிட வந்தேன். என் தம்பி பார்த்தாங்க, பார்த்து ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கேன்.
எங்கள் அண்ணன் இவரோட பயங்கர ஃபேன் நம்ம.
இன்றைக்கி மூணு கஸ்டமர் வந்தாச்சு. தலைவருக்கு சந்தோஷம்தான். என்ன கஸ்டமரு? என்ன கஸ்டமரு? என்ன சந்தோஷம்? செத்தா பயல ஏழை உனக்கு சாவரி எப்படி கிடந்து தலைவர் கஸ்டமர் கஸ்டமர் என்னமோ தப்பாக நினைக்காங்க எல்லாரும் சேர்ந்து என்ன இப்போ ஊரில். சக்கரவள்ளி கிழங்கே சூர்யா சமைஞ்சது எப்படி? கண்ணே சொல்லு. சக்கரவள்ளி கிழங்கே சூர்யா சமைஞ்சது எப்படி? எப்படி எப்படி? டொயின் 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 சம். உங்களுக்கு என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகலை, சந்தோஷமாக இருக்கேன். டே அப்பா பேப்பர் அடி, ஏன் என் மேலே உனக்கு இவ்வளோ அக்கறையா உனக்கு? செத்த பயலை எதுக்கு என்னாச்சு? இல்லாட்டி எழுதுக்கா நார பயலா நான். உங்களுக்கு எத்தனை தொங்குதா செத்த பயல? அப்போ உனக்கு ஆறு அஞ்சுன்னு தொங்குதோ செத்த பயல? வாழை வந்து ஊருக்கு வாழை பிச்சு தந்துடுறேன். பத்து நீ பாரு எத்தனைன்னு பாரு செத்த பயல. உங்களுக்கு எத்தனை தொங்குது? நொத்தனை தொங்குன்ட்டு ஏற்கல என்கிட்ட எது வாரி சாவரியே செத்த பயலுலா.
ஏய் இருண்ணே, என்ன நீ என்ன வயசு பண்ணா நான் வீடியோ எடுத்தா வெக்கப்படுறேன்.
பேப்பர் அடி தெரியுங்க எனக்கு.
கண்டுபிடிச்சிட்டாரா?
செத்த பயல நார பயல இப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை. ஆ தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்திருக்கேன். வெடி போட சொல்லி பார்த்து போடணுங்க, நீங்களும் பார்த்து போடுங்க. என்னத்தில் பார்த்து போடணும் நாரப்பையில? இல்லை இன்னைக்கு காலை ஏழு மணிக்கே பாட்டு பண்ணி என்ன எட்டு மணிக்கே செத்த பையில. மூ டிக்டாக் நண்பர்களே கேளுங்க, ஒரு பேப்பர் அடி போட்டிருக்கான். என்ன போட்டிருக்கான்னா, நீங்கள் Gpmuthu நீங்கள் ரொம்ப தங்கமான ஆள், நல்ல மனசுக்காரர் போட்டிருக்கான். அப்படி எழுதுறத பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கீழே பார்த்தாச்சுன்னா இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு விட மாட்டோம், வச்சு செய்வாங்க. பார்த்தீங்களா? இல்லை வணக்கம்ல மாப்பிள்ள, நான் உடம்புலேருந்து Gpmuthu டிக்டாக். நல்லா இருக்கியா? என்னப்பா ஒரே என்ன ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வைக்கா நீ? ஒரே எரிச்சலாக இருக்கு எனக்கு. எல்லாம் பிடிச்சு எப்படி வைக்கணும், என்னையே வாரியே இருக்கல.
என்ன பண்ணுவேன்?
ஏப்பா ஆட்டோ மேல்மருவத்தூருக்கு வருமா?
மேல்மருவத்தூரா? ஓஹோ, பெரிய சவாரியாச்சு. டேய், டேய், அந்த கோயிலுக்கு நான் போனதே இல்ல. இறங்குடா. டேய் டேய் டேய், ஏம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து இழுத்து போட்டோம்னா மூணு பேரும் ஜாலியா போயிடலாம்.
என்னது மூணு பேரும் ஜாலியா போலாமா?